அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உதாரண வீடியோவில் சகடைய தோஷம் என்பது உண்மையிலேயே வேலை செய்யுமா? அதாவது குருவும் சந்திரனும் 6 8 இருக்கும்போது சகடை தோஷம் என்று பரவலாக கூறப்படுகிறது. இதனால் ஜாதகன் வாழ்க்கை வண்டி சக்கரம் போல மேலும் கீழும் சென்று கொண்டே இருக்கும், ஒரு நிலையான வாழ்க்கை இருக்காது என்பதுதான் இந்த சகடை தோஷத்தின் அமைப்பு. இது உண்மையிலேயே இது காலசர்ப்பம் போன்ற தோஷத்தை போன்ற ஒரு பொய்யான கூற்று தான். பெரும்பாலும் வளர்பிறை சந்திரனாக இருந்து குரு 6இல் இருக்கும்போது அவர் சந்திர அதியோகத்தில் இருப்பார். மேலும் சந்திரனும் குருவும் சஷ்டாஷ்டமாக இருப்பது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எல்லா நிலையிலும் கெடுதல் என்று கூற முடியாது. சகடை தோஷம் உண்மையிலேயே கடுமையான கெடுபலன்களை செய்யும் என்பதெல்லாம் அதாவது சரியான கூற்று அல்ல. இந்த அமைப்பில் சகடை தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் பெரும்பாலும் வாழ்க்கையில் ஒன்றும் பெருசாக பாதிக்கிறது அனுபவத்தில் இல்லை. யோக தசாபுத்தியில் நடந்து லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருந்தாவே அந்த ஜாதகர் நன்றாக இருப்பார். எனவே சகடை தோஷம் என்பது உண்மையிலேயே ஒரு அனுபவத்திற்கு ஒத்து வராத ஒரு கூற்று தான். அந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகத்தை அதன் மூலம் பதிவு பண்ணி பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது 15/7/2000 7:15 AMங்கிற அளவில் பிறந்திருக்கார். கடக லக்கணம், தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்கணத்தில் சுக்கிரன் ராகு, 6ல் சந்திரன், 7ல் கேது, 9 11ல் குரு சனி, 12ல் சூரியன் செவ்வாய் புதன். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர அதியோகம், பௌர்ணமி யோகம் போன்ற அமைப்புகள் நன்றாகவே இருக்கிறது. அதாவது லக்னாதிபதியே பௌர்ணமி சந்திரனாக இருப்பதும், லக்னத்தில் சுக்கிரன் அமர்ந்தாலும் அவர் ராகுவுடன் 8 டிகிரி தான் இணைவெளியில் தான் இணைஞ்சிருக்கார், ரொம்ப நெருங்கி ஒன்றும் இணையல. சந்திர அதியோகத்தில் இருப்பதும் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகமே ஓரளவு நல்ல யோக ஜாதகம் தான். இதை வச்சு கூட நான் சகட தோஷம் இருக்குது, வாழ்க்கையில் முன்னேற மாட்டார் அப்படின்னு ஒரே சொல்ல பயமுறுத்தி ஜாதகத்துக்கு ஒரு வார்த்தையில் பலனை கூறி அந்த ஜாதகரை பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது ஜாதகம் என்னதான் யோகமாக இருந்தாலும் அடுத்தடுத்து யோக திசைகள் வர வேண்டும். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா கேது திசையில் பிறந்திருக்கார். சுக்கிர திசை அது இளமை பருவத்திலேயே சென்று விட்டது. லக்கண அவயோகராக இருந்தாலும் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். அந்த சுக்கிர திசையை ஒன்றும் கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பு இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர செவ்வாய் ராகுன்னு அடுத்தடுத்து ராகு குருன்னு அடுத்தடுத்து யோக திசைகள், பௌர்ணமி சந்திரன் சந்திர அதியோகத்தோடு சம்பந்தப்பட்ட யோக திசைகள் நடப்பதால் இந்த ஜாதகரின் வாழ்க்கை மேம்பட்ட நிலைக்கு செல்லும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் தான் அதிக சுபத்தன்மையுடைந்த கிரகமாக இருந்தாலும் லக்கண ராசிக்கு 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொள்வதால் குருவின் காரகமான, அதாவது இந்த ஜாதகரே பார்த்தீங்கன்னா புதன் சம்பந்தப்பட்ட துறையில் படித்திருப்பார். குருவின் வேலையால் குருவின் காரகமான ஒரு கல்லூரி ஆசிரியராகவோ அல்லது பள்ளி ஆசிரியராகவோ கண்டிப்பாக வருவார். ஏன்னா சூரியனும் வர்க்கோத்தம நிலையில் வலுத்திருக்கிறார், பௌர்ணமி யோகம் இருக்கிறது, சந்திர அதியோகம் இருக்கிறது. இதையெல்லாம் விட்டு விட்டு நாம் சகட தோஷம் அந்த தோஷம் இந்த தோஷம் சொல்லி பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. குருக்கு சந்திரனும் 6 8 தான் இருக்கிறார். ஆனாலும் குரு சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். குரு 11ஆம் வீட்டான சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். குரு பாவத்துவம் அடையவில்லை. சனியுடன் அவர் 5 டிகிரி இணைந்திருந்தாலும் சந்திர அதியோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. அம்சத்தில் குரு தன்னுடைய சொந்த மீன வீட்டிலேயே இருக்கிறார். எனவே சகட தோஷம் என்பது எல்லா நிலைகளிலும் ஏற்புடையதல்ல. சகட தோஷம் இருந்தாலே அதாவது வாழ்க்கை வண்டி சக்கரம் போல மேலும் கீழும் செல்லும் என்பதெல்லாம் கிடையாது. வாழ்க்கை மேலும் கீழும் செல்லுமா ஒரே மாதிரி செல்லுமாங்கிறது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் தீர்மானிக்கும். இந்த ஜாதகர் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர் தான். ஏனென்றால் அடுத்தடுத்து சூரிய சந்திர செவ்வாய் ராகு குருன்னு அடுத்தடுத்து யோக திசைகள் எல்லாமே யோக திசைகளாக வருவது இந்த ஜாதகர் வாழ்க்கையில் ஒரு மேம்பட்ட நிலைக்கு, அதாவது புதனின் படிப்பில் படித்து குருவின் வேலையான அதாவது புரொஃபசர் தொழிலில் இந்த ஜாதகர் ஈடுபடுவார். ஏனென்றால் குருதான் 2 10ஆம் ராசிக்கு 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொள்கிறார். 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொண்டாலே பார்த்தீங்கன்னா அதாவது சொல்லிக் கொடுக்கும் துறை, ஆசிரியர் துறை, வங்கித்துறை போன்றவற்றை அமையும். இந்த ஜாதகர் என்னதான் புதன் சுபத்துவமாக இருந்தாலும் புதன் ராசி லக்கணத்துக்கு 10ஆம் இடத்து ராசிக்கு 10ஆம் அதிபதி அவரே ஆகி லக்கணத்துக்கு 12இல் மறைந்தாலும் ராசிக்கு 10ஆம் இடத்தை கொண்டு குரு புதன் இருவரும் தொடர்பு கொள்வதால் சொல்லிக் கொடுக்கும் துறை, அதாவது கல்வி நிலையங்களில் வேலை பார்க்கும் அமைப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். எனவே இந்த மாதிரியான ஜாதகத்தை வைத்துக் கொண்டு சகட தோஷம் அந்த தோஷம் இந்த தோஷம் சொல்லி பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சகட தோஷம் என்பது உண்மையிலேயே அனுபவத்திற்கு ஒத்து வராத ஒரு தோஷம்தான். சகடை தோஷத்தால் எந்த விதமான கெடுபலனும் நடந்துவிடப் போவதில்லை. அதே போல கஜகேசரி யோகம் இருந்தால் மட்டும் பெரிய யோக பலன்கள் நடைபெறப் போவதில்லை. கஜகேசரி யோகம் என்பதை எதிரிகளை ஜாதகர் வெல்வார் என்பார். ஆனால் அப்படின்னா என்ன, எதிரிகள் இருப்பார்கள் தான் அர்த்தம். எனவே எந்த ஒரு நிலையிலும் சஷ்டாஷ்டமாக இருந்தாலும் குருவும் சந்திரனும் கெடக்கூடாது. அதை தான் மெயினாக நம்ம பார்க்குறோம். சஷ்டாஷ்டக நிலையில் இருந்தாலும் குருவும் சந்திரனும் கெடக்கூடாது. இங்கே சூரிய தசாநாதன் சந்திர தசையில் புதன் குரு புத்தி வந்தால் கூட ஒன்றும் பெரிய கெடுதலை செய்ய மாட்டார். ஏனென்றால் அவர் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். எனவே குருவும் சந்திரனும் 6 8ஆம் வரும் சகடதோஷம் வாழ்க்கையை ஜாதகரின் வாழ்க்கையை பின்னோக்கி நகர்த்தும் என்பதெல்லாம் வெறும் கட்டுக்கதையை. அவற்றிலெல்லாம் எந்த விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.